காலம் முழுவதும் வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொண்டேதான் இருக்கும். சிந்தித்து பார், தடைகள் தான் வாழ்வை தாண்ட வைக்கும். பட்டை தீட்ட தீட்டத்தானே வைரம் பொலிவை கொண்டு வரும். நெஞ்சில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் நித்தமும் வந்தாலும் உன் கவலையை தீர்க்க வந்த இந்த வாராகி வணங்கிவிட்டு நீ எடுத்து வைத்த காரியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு போ. உன் முடிவை நான் உனக்காக தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் கலக்கத்தையும் சுணக்கத்தையும் வைத்துக்கொண்டு நீ மனம் பதற்றப்பட வைத்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உனக்கான ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு தெல்ல தெளிவான விடையை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நேற்று நடந்த விஷயத்தை பார்த்து நானே ஒரு நிமிடம் பிரமித்ததும் உண்டு. உன் விதி மாறப்போகும் தருணத்தில் தான் அதுவெல்லாம் நடந்து இருக்கின்றது என்று அதன் பிறகுதான் நான் அங்கு கண்கூடாக பார்த்து வியந்தேன். என்ன தெரியுமா, உன் வாழ்க்கைக்குள் யார் வந்தால் நீ நன்றாக இருக்க முடியும், உன் வாழ்க்கைக்குள் யாருக்காக நீ ஓடி ஓடி உழைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று நீ ஏக்கம் கொண்டு இருந்த காலம் எனக்கு புரிந்து விட்டது. அந்த ஏக்கம் கொண்டு இருந்த காலத்தில் அப்போது அவர் வந்து சேரவில்லை, இன்னமும் அவர் உன்னிடத்தில் வந்து சேரவில்லைதான். அதனால் நீ நமக்காக யாராவது ஒருவர் நம்மை பற்றி சொல்லி புரிய வைத்தால்தான் அவர் வந்து சேருவார் என்று உன் மனம் அங்கு துணிந்து கொண்டு இருக்கின்றது. பரிதவிக்கும் அந்த மனதை இந்த இரத்த உறவான ஆன்மாவோ உன்னை அங்கு சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார். அந்த ஆன்மா உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் அங்கு கணக்கெடுத்து விட்டு என் பிள்ளையை பற்றி தவறாக புரிந்ததற்கு காரணம் என்ன காரணத்தையும் தெரிந்து கொண்டு உன் பிரியமானவரின் உண்மையை சொல்வதற்காக சென்று கொண்டு இருக்கின்றார். நீ இன்னும் சற்று நேரத்திலே உனக்கான விஷயத்தில் கனவிலும் நினைத்து பார்த்திராத அந்த ஒருவரின் அதிசயத்தை பார்க்கத்தான் போகிறார். நீ பார்க்க மாட்டோமா வரமாட்டாரா என்ற ஏங்கிய தவிப்புக்கெல்லாம் விடை கிடைக்கும் தருணம் வந்துவிட்டது. முயற்சியை கெடுப்பதற்கு பலர் இங்கு இருந்து கொண்டு இருந்தாலும் அந்த முயற்சியை பலன் கொடுக்க வைப்பதற்குத்தானே இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நான் உனக்காக நல்லது செய்ய இருக்கும் போது உன் இரத்த உறவான அந்த ஆன்மாவும் நல்லது மட்டும்தானே உனக்கு செய்வார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆன்மாவோ உன்னை சுற்றி வந்து உனக்கான தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி நீ எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று சொல்கிறாயோ அந்த இடத்திலே உனக்கான வாய்ப்புகளை குவிக்க அங்கு திட்டமிட்டு விட்டார். இனி நீ வெற்றி கிரீடத்தை தலையில் ஏற்ற வேண்டியதுதான் பாக்கியாக இருக்கின்றது. என் பிள்ளையே, அங்கு ஒருவர் உன்னிடம் எதற்கெடுத்தாலும் ஆமா ஆமாம் என்று சொல்லி கொண்டு இருந்தால் நீ அதை கருத்தில் கொண்டு தான் சுதாகரித்து கொண்டு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? ஏதோ ஒன்றை பெறுவதற்காகவும் நம் திட்டத்தை ஏதோ ஒன்று அறிந்து கொள்வதற்காகவும் தான் அப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டும் இருக்கின்றார்.
நீ அவரை சற்றும் நம்புவதற்கு யோசித்து சிந்தனை செய்து பார். உனக்கான பலனை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. நீ எதிர்பார்த்த அந்த காரியத்தில் உனக்காக அந்த இரத்த உறவான ஆன்மாவோ வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார். இறுதி கட்டத்தை எட்டுவதில் பெரும் குழப்பமாக இருந்து கொண்டு இருக்கின்றதை நான் கைத்தொடும் தூரத்திலும் கண்கள் பார்க்கின்ற தூரத்திலும் தான் எனக்கான வெற்றி இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதை சென்றடையும் தருணத்திலே எத்துணை தடைகள் தான் இருக்கின்றது. அடுத்த படிக்கும் இந்த படிக்கும் அங்கு இடைவெளியே இல்லாமல் இருந்தாலும், நூலளவு தான் இடைவெளி இருந்தாலும் அதை பெறுவதற்கு இவ்வளவு தடைகளா என்று எண்ணுகிறாய். இதனால் தான் நான் உனக்கு உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வந்து இருக்கின்றேன். ஏன் தெரியுமா? உன்னை சுற்றி எதிர்மறை எண்ணங்கள் இருப்பதனாலும் எதிர்மறை நண்பர்கள் இருப்பதனாலும் தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. நீ முடியும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் வேளையிலே இது முடியவே முடியாது, இந்த முயற்சியினை கைவிட்டு விடு என்று உன்னிடம் பல பேர் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நீ அதை நம்பாமல் முடியும் என்ற நம்பிக்கையோடு புறப்பட்டு சென்றாலும் போக போக தொலைதூரமாக ஆக அவர் சொன்னது மட்டும்தான் உன் மனதிற்குள் அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. அதனால தான் உன்னால் அந்த காரியத்தை செய்து முடிக்காமல் இங்கு போவதற்கான காரணமாக இருக்கின்றது. நான் அந்த விஷயத்தையும் பார்த்து விட்டேன். இனி அவர்களை உன்னிடத்தில் நெருங்கவிட்டால் தானே இப்படி எதிர்மறை எண்ணத்தை புகுத்தி உன் வெற்றியை தடுப்பதற்கு சூழ்ச்சி செய்வார்கள். நான் முடிவு எடுத்து விட்டேன் என் கண்ணின் மணியே. என் பிள்ளைக்கா அவர்கள் கெடுதல் நினைத்தார்கள். என் பிள்ளை கண்களிலா கண்ணீர் வர வேண்டும் என்று நினைத்தார்கள். அத்தனையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்கான போராட்டத்தில் அவர் உன்னிடத்தில் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உனக்காக வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். மனதில் பட்ட கஷ்டத்திற்கும் காயத்திற்கும் தீர்வாக இந்த வாராகி நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? கவலை வந்து சேர்ந்து கொண்டு இருக்கின்றதே என்று கலங்கிக் கொண்டு இருக்காதே. எது வந்தாலும் என்ன சேர்ந்தாலும் என்ன நேர்ந்தாலும் சரி, கவலையால் வாடும் என் பிள்ளத்தை காலத்தால் தாங்கி பிடிக்க உன் மனபாரம் குறைந்து அமைதி பெறவும் ஒரு நல்ல நேரம் வராதா என்று கவலைப்படும் என் பிள்ளைக்கு அதன் காரணத்தை சற்று சிந்தித்து பார்ப்பதற்கான திறமையை கொடுத்து, காலம் ஒரு மகாசக்தி உடையது. இத்தனை காலமாக உன்னை பேணி காக்க நான் வந்து இருக்கும் போது வாழ்வில் புரட்டி போட்ட விடையை உனக்குள்ளே தேடிப்பார் என்பதை சுட்டி காட்டத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ கடைக்கோடி முக்கில் நின்று கொண்டு இருந்தாலும் இந்த வாராகியின் பார்வையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பரபரப்பான சூழ்நிலையில் நீ இருந்து கொண்டு இருக்கும் வேளையிலே தண்ணீரில் தத்தளிக்கும் மீனைப் போல உன் வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாமல் அங்கு என்ன செய்வது என்று ஒளி இழந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எங்கே போனாலும் தடைகளும் தட்டு முட்டுகளும் வந்து சேர்ந்து கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனம் தாங்க முடியாத வலிபாரத்தோடு இங்கு சுமந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாராகி இருக்க உனக்கு கவலைகள் எதற்கு? விதியும் வினையும் தடுப்பதால் நல்ல நேரம் உன்னை நெருங்காமல் இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான பெருமகிழ்ச்சியோடு தான் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உனக்கானவரிடம் உண்மையை சொல்லி அவரையே உன்னை சந்திக்க வைத்து உன் வாழ்க்கையில் அதிரடி திருப்பத்தை மட்டுமல்ல மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கி புரட்டி போடுகின்ற நிகழ்வை நான் நடத்தி தருவது சத்தியமான உண்மையாக இருக்கும்போது நீ எங்கே சென்று கொண்டு இருக்கின்றாய்? மனதில் ஒரு பதற்றத்தை வளர்த்து கொண்டே இருக்கின்றாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் மனதிற்குள் தாங்க முடியாத பாரத்தை வைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை நான் தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் அதற்கு நானே பொறுப்பேற்று கொள்கிறேன். வாழ்வில் என்னதான் இங்கு வாழ்க்கை இருளாக இருந்தாலும் நம் வாழ்க்கையில் ஒளியேற்றத்தை தருவதற்கு இந்த வாராகி வந்து விட்டாள் என்பதில் உறுதியாக இரு. அவ்வப்போது அள்ளி தெளித்து விட்டு போவதால் உன் மனம் அங்கு கலங்கி கொண்டிருப்பதை என்னால் உணர முடிகிறது. அத்தனையும் தாண்டி மலை போல் இருக்கின்ற பிரச்சனையை அங்கு பனி போல் உருகச் செய்து உன் வாழ்க்கையிலும் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றுவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, கலங்காதே. மாறுதல் இல்லாமல் மாற்றம் வராது. உன் கடினமான பாதையில் சுலபமான முடிவுக்கு வருவதற்குத்தானே இந்த வாராகி உன் துணை கொண்டு வந்து இருக்கின்றேன் என்று உன் கரத்தை நான் பற்றினேனோ அன்றிலிருந்தே உன் வாழ்க்கை மாறுதலுக்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதன் பிறகும் சற்றும் எதற்காக யோசிக்கிறாய்? பொறுமையாக காத்திரு. காத்திருப்போர் இறைவனின் பாத்திரத்திற்கு உரியவளாக நீ இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. அணையில் தேக்கி வைத்த நீர் அணை உடைந்து சீறி பாய்வதைப் போல உன் மனம் வீழ் பழிக்கு ஆளாகி துயரமே இங்கு என்ன செய்வது என்று தண்டனை அனுபவித்து கொண்டு இருக்கின்றேனே என்று தாங்க முடியாத வலியால் துடித்து கொண்டு இருக்கும் என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் இனி மிக பெரும் வெற்றி செய்தியைத்தான் நான் தருவேன். இது என் சத்தியத்தின் உண்மை. யார் உன்னை குறை சொன்னார்கள்? யார் உன்னை பழி போட்டார்கள்? அத்தனை பேரையும் தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டி விட்டாய். மாற்றம் ஒன்று மட்டும்தானே மாறாததாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அந்த மாற்றத்தை நீ தேடி தேடி இழைந்து கொண்டு இருப்பதை விட அதை உன்னிலிருந்தே ஆரம்பித்து பார். உனக்கான வாழ்க்கையை நான் நல்ல மாறுதலோடு தந்து உனக்கு எந்த இடத்தில் வெற்றி தர வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றேனோ அந்த இடத்தில் வெற்றியைத்தான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். வாய்ப்புகள் தட்டி கொண்டு போகிறதோ என்று யோசிக்காதே.
அந்த வாய்ப்பை வரமாக்குவதற்கான நேரத்தை குறித்துவிட்டுத்தான் இந்த வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் கலங்கி நின்ற விஷயத்திற்கும் கவலைப்பட்ட நேரத்திற்கும் நல்ல காலம் பிறந்துவிட்டது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் வைத்துக் கொள்வதற்கான ஒரு விஷயத்தை உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என்ன ஆக போகிறதோ என்று உன் மனதை நினைத்து நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. அத்தனைக்கும் பதில் சொல்லும் காலத்தை நான் உனக்கு உருவாக்கி காலம் உன் வாழ்வுக்கு கை கொடுக்கும் பொறுமை கொள் என்ற ஒன்றை சொல்வதற்கு வந்திருக்கும் போது நீ சற்றும் மனம் தளர்ந்து விடாதே. நான் எந்த நேரத்திலும் உன்னோடு தான் இருப்பேன். உனக்கான பயணத்தில் வெற்றியை தராமல் நான் ஓய்வதே இல்லை. வெற்றி உனக்குத்தான் என் தங்கமே. ஓம் வராகி தாயே போற்றி.